anmeega thagaval தாந்திரிக பிராசஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன், ஒருத்தர் வந்து இந்த வீடு சம்மந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் ஃபெயிலியராக இருந்தது, மாந்திரிக சம்பந்தமான சில விஷயங்களை போட்டு அவளை போட்டு வாட்டா வாட்டு வாட்டி இருந்தது. நான் ஒரு கோயில் சொன்னேன், ஒரு வழிபாடு சொன்னேன், அதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடச்சிது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது எந்த கோயில் எந்த வழிபாடு அப்படிங்கிறத நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். ரெண்டு கோயில் பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம்பர் ஒன் டெம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கிறது சென்னை. அவங்களுக்கு அனுப்பின இடம் வந்து கரூரில் இருக்கக்கூடிய சிவபெருமான், அந்த மார்க்கெட்டுக்கு பின்னாடி கரூரார் சந்நிதி இருக்கும். அந்த கோயிலுக்கு வந்து அவங்கள அனுப்பிச்சிருந்தேன். போகும்போது பார்த்துட்டேன்னா பேரிச்சம்பளம் வாங்கிட்டு போங்க, மல்லி புஷ்பம் வாங்கிட்டு போங்க, அந்த சந்நிதிகிட்ட போய் சுவாமிக்கு சாத்து அங்கே உட்காந்து வெறும் தியானம் பண்ணுங்க. போகும்போது அந்த வீடு பத்திரமோ இல்லைன்னா வீடு சம்மந்தமான இது ஜெராக்ஸ் காப்பியோ அப்படி இல்லைன்னா அந்த பிளானிங் எடுத்துகிட்டு போவோம், பிளான் அந்த வீட்டுக்கு உண்டான பிளான் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னேன். அவங்க அதே மாதிரி போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய உட்காந்து தியானம் பண்ணி பேரிச்சம்பள நைவேத்தியம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய விபூதியை தண்ணியில் கலக்கி வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட சொன்னேன். Number one temple. Number two என்னென்னா மாசாணியம்மன் கோயில், பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மாசாணியம்மன் கோயில். அப்படியே அதை முடிச்சுட்டு பொள்ளாச்சிக்கு போங்க, மாசாணியம்மன் கோயில் போயிட்டு வாங்க. மாசாணியம்மன் கோயில் போயிட்டு வந்தாங்க. அங்கே போய் எலுமிச்சம்பழம் மாலை வாங்கிட்டு வந்து அந்த மாலையை அழகாக அந்த இதை புழிஞ்சு அந்த இடத்துல வந்து போட்டு விட்டாங்க. Number two. Number three, இன்னொரு கோயில் நான் வந்து சொல்லலை, பட் அவங்க வந்து அதை கடைபிடிச்சாங்க, அதையும் என்கிட்ட சொன்னாங்க, அதனால் சொல்கிறேன். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோயில், அங்கே கோயிலுக்கும் போயிட்டு வந்தாங்க. இந்த மூணு கோயில் போயிட்டு வந்து அந்த இடத்துக்கு போய் அந்த காரியங்கள்லாம் எடுத்து பண்ணாங்க. ரொம்ப மட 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 மடன்னு கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயம் வந்து ஈஸியாக சால்வ் ஆச்சு. அப்போ மனிதனால் முடியாது, இறைவனால் முடியுது. மனிதனால் ஒன்றும் முடியாது, இறைவனால் மட்டும்தான் முடியும். அதுதான் உண்மை. அந்த மாதிரி நிறையா வழிபாட்டு முறைகள் நம்ம வந்து எடுத்து சொல்லியிருந்தோம். இதுவும் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். நீங்கள் இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம் முருகப்பெருமான் அனுகிரகத்தில். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோர சாம்ராட் magesh iyer.